தமிழ் புத்தாண்டு வைசாகி, விஷு, பஹாக் பிஹு, பொய்லா போயிஷாக், மேஷாதி, வைஷாகடி தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். பல்வேறு மாநிலங்களின் புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் அறுவடை நேரத்தில் கொண்டாடப்படும் இந்த பண்டிகைகள் நமது சமூக மரபுகளையும் வேற்றுமையில் ஒற்றுமையையும் குறிப்பதாக கூறியுள்ளார். இந்த பண்டிகைகள் நமது நாட்டின் வளர்ச்சிக்காக அர்ப்பணிப்புடன் பணியாற்ற ஊக்குவிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாளை ஹரியானா மாநிலத்திற்கு பயணம் மேற்கொள்கிறார். ஹிசாரில் உள்ள மகாராஜா அக்ரசன் விமான நிலையத்தில் 410 கோடி ரூபாய் மதிப்புள்ள புதிய முனைய கட்டடத்திற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுவார். இதன் மூலம் மக்களுக்கு விமான பயணத்தை பாதுகாப்பாகவும் குறைந்த செலவில் வழங்கும் பிரதமரின் உறுதிப்பாட்டை மேலும் உறுதி செய்யும். ஹிசாரிலிருந்து அயோத்திக்கு முதல் விமானத்தையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைப்பார். மேலும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைக்கும் பிரதமர் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவார். ஆளுநர்கள் அனுப்பி வைக்கும் மாநிலங்களின் மசோதாக்கள் குறித்து குடியரசுத் தலைவரும் 3 மாத காலத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பில் கூறப்பட்டுள்ள புதிய தகவல் வெளியாகியுள்ளது. மசோதாக்கள் குறித்து விளக்கம் தேவைப்பட்டால் குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையை அரசியல் சாசன பிரிவு 143 கீழ் கேட்கலாம் என்று தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட காலத்திற்குள் மசோதாக்கள் மீது முடிவெடுக்கப்படாவிட்டால் நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்ய மாநிலங்களுக்கு உரிமை உள்ளது என்று அந்த தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீர்ப்பின் முழு விவரம் உச்சநீதிமன்றத்தின் இணையதளத்தில் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு மாநாட்டின் ஒரு பகுதியாக ஹைதராபாத்தில் அனிமேஷன், கார்ட்டூன் குறித்த போட்டிகள் நடைபெற்றன. இந்திய ஊடக மற்றும் பொழுதுபோக்கு சங்கம், தெலுங்கானா VFX animation மற்றும் கேமிங் சங்கத்தால் இணைந்து நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் அனிமே, மாங்கா, வெப்டூன்கள் மற்றும் காஸ்பிளே ஆகியவற்றில் வளர்ந்து வரும் திறமையாளர்களை ஒன்றிணைத்தது. தெலங்கானா திறன் மற்றும் அறிவுசார் அகாடமியின் ஸ்ரீகாந்த் சின்ஹா பேசுகையில் அனிமேஷன் மற்றும் மங்கா துறையில் சிறந்த வேலைவாய்ப்புகள் உருவாகி வருவதாக குறிப்பிட்டார். சைவ வைணவ உணர்வுகளை புண்படுத்தி புதிய அடையாளத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாக ஆளுநர் RN Ravi குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற கம்பர் குறித்த மாநில அளவிலான பேச்சு போட்டி பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய அவர், பல்லாயிரக்கணக்கான ஆண்டு பழமை வாய்ந்த தமிழ் கலாச்சார அடையாளத்தை அழிக்க நினைக்கின்றனர் என்று குற்றம் சாட்டினார். நமது கலாச்சாரத்திற்கு ஆபத்து ஏற்படும் போது எதிர்க்கும் பொறுப்பை முன்னோர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆளுநர் தெரிவித்தார். தமிழகத்தில் தாமரை இரட்டை இலையோடு மலரும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்றுள்ள நயினார் நாகேந்திரனுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக பாஜக முன்னாள் தலைவர்களின் பணிகளையும் பாராட்டியுள்ளார். தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைக்க நயினார் நாகேந்திரன் அடித்தளம் அமைப்பார் என்றும், மோடி என்ற நரேந்திரனின் கனவை இந்த நாகேந்திரன் நிறைவுபடுத்துவார் என்றும் தமிழிசை தெரிவித்துள்ளார்.
திருவண்ணாமலையிலிருந்து சென்னை நோக்கி சென்ற அரசு பேருந்தும் பாண்டிச்சேரியிலிருந்து பெங்களூரு நோக்கி சென்ற காரும் இன்று அதிகாலை திருவண்ணாமலை அடுத்த காட்டுக்குளம் என்ற இடத்தில் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரில் பயணம் செய்த புதுச்சேரியைச் சேர்ந்த 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். கீழ்பெண்ணாத்தூர் காவல்துறையினர் உடல்களை மீட்டு உடற்கூறு ஆய்விற்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயம் மற்றும் திரு இருதய ஆலயத்தில் இயேசுபிரான் ஜெருசலம் நகரம் நோக்கி பயணம் செய்ததை நினைவுகூரும் குருத்தோலை ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அப்போது கிறிஸ்தவ மக்கள் குருத்தோலையை கையில் ஏந்தி ஓசன்னா பாடலை பாடி பவனியாக சென்று பின்னர் சிறப்பு திருப்பலியில் பங்கேற்றனர். இதேபோல் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள கர்த்தநாதபுரம் பகுதியில் பழமையான புனித சூசையப்பர் தேவாலயத்தில் குருத்தோலை ஞாயிறு பவனி நடைபெற்றது. மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இந்துக்களும் இந்த பவனியில் பங்கேற்று வேளாங்கண்ணி பாத யாத்திரை சென்றனர். அதனைத் தொடர்ந்து தேவாலயத்தில் பிரார்த்தனை நடைபெற்றது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா, ரிஷப் யாதவ் இணை தங்கப்பதக்கம் வென்றுள்ளது. அமெரிக்காவின் புளோரிடாவில் நடைபெற்ற காம்பவுண்ட் கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்திய இணை சீன தைபேயின் ஹூ ஆங் ஐஜோ சென் செய்லூன் இணையை 153-151 என்ற புள்ளிக்கணக்கில் வீழ்த்தி முதல் முறையாக தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளது. தமிழகத்தில் சென்னை உட்பட பல நகரங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு வெப்பம் அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மேலும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் அடுத்த 2 நாட்களுக்கு இடி மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.